யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். உண்மையிலே இந்த பேரை உச்சரிக்கும் போதே இந்த கையெல்லாம் பாருங்க அப்படியே புல்லரிச்சு போகுது. இலங்கை வரலாற்றில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை உண்மையிலே மறக்க முடியாது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய 39வது பொது பட்டமளிப்பு விழா மார்ச் மாதம் 19, 20, 21, 22 ஆகிய 4 தினங்களில் நடைபெறப் போகிறது. அதே சமயத்தில் இன்றைய தினம் மாணவர்களுக்கான வழிப்படுத்தல் கையேடு, நுழைவுக்கான அந்த அழைப்புதல்கள், மாணவர்கள் பட்டம் பெறும்போது அணிகின்ற கோட்டெல்லாம் இன்றைய தினம் மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. பின்னுக்கு இருக்கிற நோட்டீஸ் போர்டில் கன்வெகேஷனுக்கான நேம் லிஸ்ட் போடப்பட்டிருக்கு. எந்த பேர் இருக்கான்றதை செக் பண்ணி பார்ப்போம். ரைட், எந்த பேர் இருக்குது அந்த கன்வெகேஷனுக்கான அந்த குளக்ஸ் அங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலுக்கு தான் எடுக்கிறது. எங்களோட சக நண்பர்கள் முன்னே போய் கொண்டிருக்கணும். கன்வெகேஷனுக்கான கோட்டும் ஒரு இன்விடேஷன் தந்திருக்காங்க. ஒரு கோட் இருக்கு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கோட் இப்படி வந்திருக்கு. எங்களுக்கு இதோட சேர்த்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்ம் ஒன்று தந்திருக்கிறாங்க. ஒரு இன்விடேஷன் இருக்குது. இதில் எங்களுக்கு இந்த குளக் தந்திருக்கிறாங்க, அதாவது நாங்கள் போடுற கோட் தந்திருக்கிறாங்க. இதில் வந்து கொஞ்சம் விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த எங்களுடைய கோட்டை வந்து நாங்கள் துளைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது டேமேஜ் பண்ணிட்டோம்னு சொன்னால் 10,000 ரூபாய் ஃபைன் கட்டணும். அதே மாதிரி எங்களுக்கு மெடல் தருவாங்க, அந்த மெடலையும் நாங்கள் துளைச்சிட்டோம்னு சொன்னால் 5,000 ரூபாய் ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெடல். அதே மாதிரி எங்கே கன்வெகேஷன் நடக்க போகுது, என்ன மாதிரி சீசன், எத்தனை மணிக்கு நாங்கள் போகணுன்ற விவரங்கள் எல்லாம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார்மில் தரப்பட்டிருக்கு. சரி, நான் இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். நீண்ட நாளுக்கு பிறகு யாழ்ப்பாண கேம்பஸுக்குள்ளே போய் ஒரு சிறிய ஒரு காணொலி ஒன்றை பதிவேற்றம் செய்திருக்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இப்படி இருக்கிறன்ற அதையும் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. அதோட rathan rubi couple என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் உண்டு தாங்க. நாங்கள் மீண்டும் பட்டமளிப்பு விழாவில் சந்திக்கலாம். பாய்.